என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மேச ராசி அன்பர்கள் மனதில் பட்டதை அப்படியே மறைக்காமல் பேசக்கூடியவங்க. ரொம்ப அற்புதமான ராசிங்க இந்த மேசராசி. ஏன்னா நீதி நேர்மையை தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்க. ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரனுக்கு ஒரு நியாயம்னு இவங்க பேசவே மாட்டாங்க. தப்பு செஞ்சிட்டியா, நீ அந்த தப்பு செஞ்ச அப்படின்னு பேசக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த மேசராசி அப்படிங்கிறது ரொம்ப முதன்மையான ராசி என்பதனால தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இவங்க ஒரு விஷயத்தை தொடங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு வளர்ச்சியாக தான் முடியும். ஏன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ராசி இந்த மேசராசி. முதன்மையாக வரணுங்கிறதுக்காக கடுமையாக போராடக்கூடியவங்களும் இந்த மேசராசி என்பர்கள் தான். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களை மிஞ்சவே முடியாது. ஆனால் அன்பை காட்டி சில பேர் ஏமாத்திருவாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். அன்பாக சில பேர் பேசுகிறாங்க அப்படின்னா உடனே ஏமாந்துருவாங்க. அன்பாக பேசுகிறாங்க, நல்லவங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்புவாங்க. அது நிறைய பிரச்சனையை உங்களுக்கு உண்டு பண்ணிடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை வாங்க பார்க்கலாம். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் நாங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் உங்கள் கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் கணித்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வருகின்ற நாட்களில் ரொம்ப பலமாக இருக்கிறார். சகாயஸ்தானத்திலையும் தனஸ்தானத்திலையும் குரு வீடு இருக்கிறது. சுக்கிரனோட பரிவர்த்தனை நடைபெறதுனால ரொம்ப யோகமான காலகட்டம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற 15 நாட்களுமே அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சென்ற மாதத்தில் கூட நடைபெறாமல் சின்ன சின்ன காரியங்கள், தடைகள், இதெல்லாம் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக நடைபெறும். அது உங்களுக்கு மனதுக்கும் சரி உடலுக்கும் சரி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். விரயஸ்தானம் ரொம்ப பலம் பெற்று வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். அதனால் முடிந்த அளவுக்கு வீண் விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. நிலம் வாங்குறது, அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கான பணியெல்லாம் இந்த டைம் செய்கிறது, இதெல்லாம் நல்ல சுப விரயமாக உங்களால் மாற்றிக்க முடியும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க நல்ல ஒரு வரன் தேடி கல்யாணம் பண்ணுறது, இது எல்லாமே சுப விரயமாக பெரும்பாலும் முடியும். இந்த வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் புதன் நீச்சம் பெற இருக்கிறார், வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதன் விளைவாக உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் நடக்கும். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். 6க்கு அதிபதி புதன் 12ல் மறையும் போது கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலர்லாம் இந்த மேசராசி என்பர்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. வருமானம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வீடு, நிலம், பூமி வாங்குவதற்கான யோகம் இருக்குது. இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் சுக்கிரனோடு இணையும் போது யோகம் ஏற்படும். இதனால் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீன ராசியில் உள்ள புதன் அதிகமாக கும்பராசிக்கு வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் வருவது நல்ல நேரம் அப்படின்னே சொல்லலாம். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வெளிநாட்டில் உள்ள ஒரு பிரபலம் மூலிமா இந்த டைமு பணிபுரியக்கூடிய யோகம் வரும், அல்லது ஒரு அழைப்பு வரும். அதன் மூலிமா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்து விருப்ப ஓய்வூதியம் இந்த டைமு பெறணும் அப்படின்னு நினச்சி பெறுவீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரும். ஏன்னா ஒரு சிலர்லாம் விருப்ப ஓய்வூதியம் பெற்றுட்டு சுய தொழில் தொடங்குவீங்க. அந்த முயற்சியில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதற்கு உங்களுடைய நண்பர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த அந்த முக்கிய பொறுப்பெல்லாம் அந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு பதவி உயர்வோ முக்கிய பொறுப்புகளோ இந்த டைமு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். அசுர குருவான சுக்கிரன் வக்கரகம் பெறுவது ஒரு வழியில் நன்மை தான் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு என்றாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன் என்பதனால கலகலப்பான குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் உண்டாகும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, ஆனால் அவங்க வித்தியாசமாக வேற ஒன்று நினைப்பாங்க. அது உங்களுக்கு கடும் கோபத்தையும் உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு சின்ன சின்ன காரியத்தில் தடையும் வரக்கூடிய சூழல் இருக்குது. இந்த காரியம் கை கூடாமல் போனதுனால உங்களுக்கு கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். பொதுவாகவே உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக தான் வரும், கோச்சிக்காதீங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கோபம் கொஞ்சம் கூடுதலாக இந்த மேஷராசி என்பர்களுக்கு வரும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பற்றாக்குறை அதிகமாக வரும். ஒரு சிலருக்கெல்லாம் கடனை அடைக்க முடியாத மற்ற கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் ஒரு சிலருக்கு இந்த மேசராசி என்பர்களுக்கு வரும். நிலைமையை சரி செய்ய சுக்கிரன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக வேணும். அதனால் சுக்கிரனோட அருள் கிடைக்கிறதுக்காக சுக்கிரன் உள்ள தலங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டையும் தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சுக்கிரனோட அருள் இருந்தது அப்படின்னா இந்த மேஷராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பங்குனி மாதம் 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் கைவலி, கால்வலி, மூட்டு வலி இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஏழரை சனியோட தாக்கம் ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன குழப்பங்கள், குடும்பத்தில் சின்ன சின்ன பயம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படும். எதையுமே திட்டமிட்டு செயல்படணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த திட்டமிட்டதை கூட செய்ய முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வரும். அதே நேரம் அஷ்டமாதிபதி செவ்வாய் விலகுவதால் இடம், பூமி சம்பந்தப்பட்ட வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். சகோதரர் வர்க்கத்தினரால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்க உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. தேர்வு எழுதுறதுக்காங்க அல்லது வேலைக்காக ஏதாவது முயற்சி பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூ போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான அமைப்பு வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு நினைவாற்றல் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா குடும்பத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு. இருந்தாலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இந்த மேசராசி பெண்கள். அதே மாதிரி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 23, 27, 28, ஏப்ரலில் 2, 3 ஆகிய நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையிறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி சுக்கிர பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். உங்களுடைய ராசி அதிபதி முருகப்பெருமான். அதனால் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுறதுனாலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும். முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.